ஹாலிடேஸ் நாளே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான் சவுத் இந்தியா நம்பர் ஒன் டிராவல் பிராண்ட் பிஎம் பிலிம் இண்டர்நேஷனல் விவி அருண்குமார் தயாரிப்பில் கோயிலி ஜூலை நான்கு முதல் உங்கள் அவை மனத்தின் அழகு தரும் மூலிகைகள் ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள் டாக்டர் ஸ்ரீவர்மா சொல்லிட்டு இன்னைக்கு நீதிபதி விசாரணை நாங்கள் அங்கே போயிட்டு வந்துட்டா இருக்கோம் இதுக்கிடையில ஒரு சிலர் வந்து நம்மளை தவறுதலாக வந்து உள்ள கிரியேட் பண்ணி விட்டுறாங்க அந்த குற்ற பின்னணி உள்ளவங்களோட தொடர்பு இருக்கிறவங்கள நண்பர்கள் மூலியமா ஒரு சிலர் எனக்கு சொன்னால் ரிப்போர்ட்டே சொன்னாங்க என்னாரு சொன்னாங்கன்னு சொன்னான்னு சொல்லிட்டாங்க பேர் சொல்ல விரும்பலை இந்த மாதிரி நாங்கள்தான் அடிச்சவங்களோட ஒப்படை சொன்ற மாதிரி நாங்க தான் மொதமால அடிச்சு அவங்கள்ட அப்படி ஒப்படைச்சோன்ற மாதிரி சொன்னாங்க இருந்து யாராவது ஒருத்தர் அந்த வார்த்தையை சொல்ல சொல்லல எல்லாருக்குமே தெரியும் அங்க என்ன நடந்ததுன்னு அங்க ஊர்க்காரங்க தெரியும் ஊருக்காரங்கள்ட்ட அன்னைக்கே வந்து பேட்டி கேட்டிருக்காங்க நிறைய பேர் இந்த மாதிரி சக்தின்ற அடிச்சாராம் அடிச்சுக்கணும்னு ஒப்படைச்சாராம் பண்ணி சொன்னாங்க ஆஹ் அந்த மாதிரி நினச்சிதான் நான் அந்த வீடியோ எடுக்கணும்னு எனக்கு தேவையே கிடையாது அது எல்லாத்தையும் வேணா கேட்டுக்கிட்டேன் அது அது அவங்களோட தனிப்பட்ட விருப்பம் ஆனா அது விசாரணைகளை தெரிஞ்சிடும் யாரு என்னன்னு தெரிஞ்சிடும் அது கண்டிப்பா உறுதியா இருக்கும் அதுல ஆனால் கொஞ்சம் கூட மனிதாபிமானமே இல்லாம நான் தான் பண்ணணுன்னு ஒரு நான் பூசாமல் இது அவனுக்கே நடந்திருந்தாலும் நான் அந்த வேலையை அவன் வீடியோ எடுத்து கண்டிப்பாக நான் அவனுக்காக போராடி இருக்கிறாங்க ஆனால் நான் என்னையே அவனை இந்த இதில் சம்பந்தப்படுத்துன்ற வகையில் பேசுகிறது ரொம்ப மனவளை செல்ல அந்த ரெண்டு நாளாக அவன் மாமான்ற வார்த்தை சொல்ல மாட்டேன் நான் ஜாதி மதி பா மதம் பார்த்து பழகிறவன் நான் கிடையாது ஏன்னா விசாரிச்சு பார்த்துக்கணும் கடைசி நேரம் வரையும் மாமா அப்படின்னு சொல்லி அவன் கண்ணுல பார்த்தேன் நான் தான் இதை மற்ற விஷயம் நான் சொல்லிடுறேன் அங்கே சொல்லிட்டேன் அவ்வளோதான் இந்த அவனுக்கு கொஞ்சமா சும் தான் நான் அதை சொல்றேன் ஆனா கோர்ட்டே அன்னைக்கு ஹைகோர்ட் நான் ஐயா நீதிபதி என்ன சொன்னாங்கன்னா அவனுக்கு ப்ரொடக்ஷன் கொடுங்கன்னு உடனே கொடுங்கன்னு அன்னைக்கு சொன்னாங்க ஆனால் அது யாருக்குங்கன்னா எனக்கு பிரச்சனை இல்லை நான் என் உயிர் பண்ண கூட நான் அதை பத்தி கவலைப்படலை ஆனால் இது நான் வந்தவனை தான் என்னை சார்ந்த மற்ற சாட்சிகளும் ரெடியானாங்க ஒரு சிலர் பயந்தவங்க கூட ஆனால் இன்றைக்கி அவங்க பயப்படக்கூடிய சூழ்நிலை உருவா இருக்கணும்னு எனக்கு ஒரு மாதிரி தோணுது எனக்கு பிரச்சனை இல்லை நான் என்னைய பற்றி கவலைப்படலை நான் எல்லாத்தையும் துணிஞ்சு தான் நான் ரெடியாக நிற்கிறேன் நான் அரசவோ மற்ற காவல்துறை அதிகாரிகளோ நான் தவறு சொல்லலை அன்னைக்கு நடந்த சம்பவம் குற்றம் பண் குற்றத்துக்கு சம்மந்தப்பட்டவங்க எல்லாத்துக்குமே நடவடிக்கை எடுங்கன்னு தான் நான் என்னோட கோரிக்கை நான் அரசவோ யாரையுமே நான் தவறுதெல்லாம் சொல்லலை இது சப்போர்ட் பண்ண மீடியாவுக்கும் மற்ற அனைத்து அனைவருக்குமே நன்றி பாதுகாப்பு பாதகப்பங்களை கண்டிப்பா கொடுக்கணும் ப்ரொடக்ஷன் கொடுத்து ஆவண கண்டிப்பா அந்த இளைஞர்கள் எல்லாம் ரொம்ப பயந்துருக்காங்க இருக்காங்க கூடியே இருந்தவங்க சம்பவத்தில அந்த அந்த நிலவிலிருந்து வெளியே வர முடியாத சூழ்நிலையில இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் இருக்காங்க அத வந்து அவங்களே கொஞ்சம் ரொம்ப போர்ஸ் பண்ணாதீங்க அவங்களுக்கு கொஞ்சம் பாதுகாப்பு கொடுங்க எப்படி கொண்டு வந்தானே எந்த இந்த ட்ரிங்க் லோக்கல் அவங்களுக்கு நான் அது வந்து அவனுக்கு அவனுக்கு தான் நான் அந்த பேட்டி சொல்றேன் அவனுக்கு மனசு உறுத்தணும்னா அவனுக்கு என்னோட பேசணும் இதை இதோட வாயை மூடணுன்றக்காத நான் சொல்றேன் அவங்க யாருன்னு எனக்கு தெரியும் இங்க இருந்த ஒரு சில ரிப்போர்ட்டருக்கும் தெரியும் அவங்க அதே சொன்னாங்கன்னு என்கிட்ட சொல்லிட்டாங்க அவங்களோட அவங்க அதை அவங்க அண்ணே நீங்களே விசாரிச்சுக்கோன்னு சொல்லிட்டு உண்மைன்னா நீங்கள் கேட்டுக்கானே சொல்லியாச்சு பர்ட்டிகுலராக காவலர் ராஜா ஆளுவேதம் உங்களோட விரட்டுன்னு இருக்குது அதுக்கு ஏதாவது

என்னை பத்தி யார்கிட்ட சொன்னார்ன்றது விவரம் அதுலயே தெரியும் ஒரு நான் அதை யார்கிட்ட சொன்னாருன்னு சொல்ல விரும்பல அத நீங்க கேட்டு திரும்ப யார்கிட்ட சொன்னார்ன்னு சொல்ல விரும்பல என்ன சொன்ன நானா அடிச்சு கொண்டாந்து விட்டேன்னு என்ன சார் சொன்னாங்க அதான் சொல்லிட்டேன் என்ன ஆரம்பத்துலயே நான் தான் அடிச்சு கொண்டாந்து அடிச்சு கொண்டாந்து ஒப்படைச்சோம்ன்னு சொல்லிட்டாங்க நீ தெரியும் இல்ல இல்ல அதான் அதான் அது தெரியும் நான் எல்லாத்தையும் சொல்லியாச்சு என்ன நடந்துச்சுன்னு கேட்டாங்க யார் அந்த பையனை சேஷம் கூப்பிட்டு வந்தான்னு கேட்டாங்க கூட பணி புரிஞ்ச பையன் அன்னைக்கு கஸ்டடியில் இருந்த தான் அன்னைக்கு அந்த பையனை தான் அன்னைக்கு வந்து பைக்கில் ஏற்றிட்டு போறாப்புல சேஷனுக்கு நாங்கள் யாரும் சேசனுக்கு அவரை ஏற்றி கூட்டிட்டு போகல அந்த அம்மா போக முடியல கூட்டி போய் விட்டாங்க அவ்வளோதான் சேசனை காட்டுங்கன்னு சொன்னப்போ அங்கே டிரைவர் ஒருத்தர் வண்டி எடுத்து போகிறாரு அவரை ஏற்றுறதுக்கு நாங்கள் பைக் எடுத்துகிட்டு போகிறோம் அவ்வளோதான் மற்றபடி இது எதுவுமே அவங்க திருப்பணம் காவல் நிலையத்தில் நான் ஃபுட்டேஜை செக் பண்ணிட்டு நாங்கள் விசாரித்து சொல்லிருந்து அங்கே இருந்த சார்பு ஆய்வாளரும் ஆய்வாளரும் சொல்லிட்டாங்க நாங்கள் ஃபுட்டேஜை செக் பண்ணணும் வீடியோ ஆராயாம நாங்க எந்த நடவடிக்கை எடுக்க முடியாம அப்படின்னு சொல்லிட்டாங்க சரிங்க சார் நாங்க கிளம்பி வந்துட்டோம் அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு எங்களுக்கு தெரியும் உங்ககிட்ட காவல் கொடுக்கிற அப்புறம் பேசப்பட்டு யாரும் கால் யாரு பண்ணல யாரும் பண்ணல கேட்கல கடிதத்துல அவர் நேரடியா மறக்கலை சார் நேரடியா யாரும் இந்த மிரட்டல

அவருக்கு உரிய பாதுகாப்பு வழங்க என்னைய பத்தி நான் கவலைப்படல எனக்கு பாதுகாப்பு எனக்கு அந்த அந்த பசங்களுக்கு பாதுகாப்பு அவங்க நம்பி வந்துட்டாங்க அவங்க அந்த பையனை கூட இருந்து பயணிச்ச பையன் கண்ணு முன்னாடி நடந்த விஷயங்களை சொல்லி நாங்களும் சொல்லியிருக்கோம் அதுல ரொம்ப பயந்து போயிருக்காங்க அந்த பசங்க எல்லாருமே இந்த நோய் நானும் தான் என்னால தூக்கம் வரல எனக்கு எல்லாம் சுத்தமா ஒரு நீதி கேட்டு ஒரு நீதி தெய்வத்தை நீதி வழங்கக்கூடிய தெய்வமா தான் அங்க மடப்புறம் காலியம் பண்ணிருக்காங்க அங்கேயே ஒரு விஷயம் நடந்துச்சு இப்படி நீதி அநியாயமா நடந்துருச்சுன்றதுதான் இன்ன வரைக்கும் என்னால ஏத்துக்கிறோம் அது ஒரு மன கஷ்டம் ரொம்ப இருந்துச்சு எனக்கு அவனை காப்பாற்ற முடியலன்ற வருத்தம் எங்களுக்கு இருக்கு மேல இருந்து உடனே வெளியே வந்துட்டேன் வெளியே வந்துட்டேன்னு அதுக்கப்புறம் திரும்ப உள்ள ஒருத்தவங்க வர மாறி

ரெஜிஸ்ட்ரார் அவர்களுக்கும் ஐஜிக்கும் கொடுத்துருக்குறாங்க மிக மிக முக்கியமான விஷயம் மிக மிக முக்கியமான விஷயம் ஐயா லார்ட்ஷிப் வந்து எஸ் எம் அவர்கள் ஆர்டர்லேயே சொல்லியிருக்காங்க ஸ்டேட் ஷல் என்ஷியர் தி ப்ரொடெக்ஷன் ஆஃப் தி ஐ விட்னஸஸ் சொல்லியிருக்காங்க இதுக்கு மேல என்ன உத்தரவுங்க வேணும் கொடுத்த ஒன்றாம் தேதி வந்து மூணு மணிக்கு ஐயா கொடுத்தாங்க இது வரைக்கும் எந்த ப்ரொடக்ஷன் கொடுத்துருக்காங்கன்னு உங்களுக்கு பத்திரிகையாளர்கே தெரியல இது சம்பந்தமாக இது சம்பந்தமாக பெட்டிஷன் கொடுத்துருக்கிறோம் இன்ன வரைக்கும் என்ன நடவடிக்கை இல்லை நீதிபதி இது சம்பந்தமாக நேரத்தை சொல்லியிருக்கீங்க சொல்லியிருக்கோம் ஐயா வந்து என்கொயரி ஆஃபீஸ் ஐயா மற்ற உத்தரவுகள் போவதற்கான அதிகாரம் வந்து ஐயாவுக்கு எந்த அளவுக்கு இருக்குன்றது கன்ஃபார்ம் இல்ல பாதுகாப்பு கொடுத்தா பட்சத்தில் கோர்ட்டு நாடுறதுக்கு வாய்ப்பு இருக்கா கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் இட்ஸ் இஸ் கண்டெம்ட் எஸ்

அஜித்குமாருடைய மரண விசாரணையில அஜித் மரண விசாரணையில உத்தரவு போட்ட நிமிஷத்துல இருந்து மாவட்ட நீதிபதி அவர்கள் ரொம்ப முறையா ஜெனுன்னு விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க இதுவரைக்கும் அவங்க நாலு சாட்சியை விசாரிச்சிட்டு இருக்கிறாங்க அதனால அவங்க விசாரணை போயிட்டு இருக்கு எல்லா டாக்குமெண்ட்டையும் ஐயா வந்து கலெக்ட் பண்ணிட்டாங்க உயர்நீதிமன்ற உயர்நீதிமன்ற உத்தரவின்படி மதுரை மாவட்ட நீதிமன்றத்துல ஒப்படைச்சுட்டாங்க இப்படி சாட்சி விசாரணை போயிட்டு இருக்கு

மானா மதுரை அல்லது சிவகங்கை மாவட்ட காவல்துறை அல்லாத அந்த காவல்துறை மேலும் நம்பிக்கை இருக்குது மதுரை மாவட்டம் அல்லது வேற மாவட்டத்தை சேர்ந்த காவல்துறை அதிகாரிகள் இங்கே நேரடியா வந்து மடப்புறம் முழுக்க ரோந்து போகணும்னு கேட்டுக்கிறோம் இவங்க சாட்சிகள் வந்து ஒட்டி விட்டி இருக்கிறாங்க ஃபிஃப்டிங் ஃபேமிலியாக இவங்களாட்டும் இந்த மடப்புறம் முழுக்க ரவுந்து போகணும் கட்சிக்காரங்களோ இல்லது யாருமோ அல்லது வந்து ஒரு ரவுடியோ அல்லது வந்து இந்த சம்மந்தப்பட்ட அக்யூஸ் சம்பந்தப்பட்ட மற்ற காவலர்களோ போலீஸோ இவங்கள வந்து அக்சஸ் பண்ணக்கூடாது இதுக்கான ப்ரொடக்ஷனை வந்து அரசு வாழணுன்றாரு

அழைக்கி சொல்றேன் மறுபடியும் என்னையில என்னை கொண்டு வரணும்னு நினைக்காதீங்க உங்களுக்கு மனசாட்சி உனக்கு நடந்திருந்தாலும் நான் இத பண்ணிருப்பேன் அதுல நான் சாங்கா இருக்கேன் சும்மா அலக்கி சொல்றேன் மறுமணி என்னையில என்னை கொண்டு வரணு என்னை கொண்டு வணக்கம் பேர் சக்தி சோரன் வீடியோ ஃபுட்டேஜ் பாத்திரம் சம்பவம் நடக்கும் இருந்தால் நடந்ததெல்லாம் நாங்க வந்து அந்த சொல்லி கோர்ட்ல சமூக சொல்லிட்டு இன்னைக்கு நீதிபதி சார்னு சொல்லிட்டு நாங்க நாங்க போயிட்டு வந்துட்டாரு தான் இதுக்கிடையில ஒரு சிலர் வந்து நம்மளை தவறுதலா வந்து உள்ள கிரியேட் பண்ணி விட்டுறாங்க அந்த குற்ற பின்னணி உள்ளவங்களோட தொடர்பு இருக்கிறவங்களை நண்பர்கள் மூலியமா ஒரு சில எனக்கு சொன்ன ரிப்போர்ட்டரையும் சொன்னாங்க அவங்க இந்த மாதிரி இந்த மாதிரி நாங்கதான் முதமல அடிச்சு அவங்ககிட்ட அப்படி ஒப்படைச்சோன்ற மாதிரி சொல்றாங்க அங்க இருந்து யாராவது ஒருத்தர் அந்த வார்த்தையை சொல்ல சொல்லல எல்லாருக்குமே அங்க என்ன நடந்ததுன்னு அங்க ஊர்க்காரங்களும் தெரியும் ஊர்காரங்கள்ட்ட அன்னைக்கே வந்து பேட்டி கேட்டிருக்காங்க பேர் இந்த மாதிரி சக்தின்ற பையன அடிச்சாரம் சொன்னாங்க ஆஹ் இந்த மாதிரி நடிச்சு நான் அந்த வீடியோ எடுக்கணும்னு எனக்கு தேவையே கிடையாது அது எல்லாத்தையும் வேணால் கேட்டுக்கிட்டேன் அது அது அவங்களோட தனிப்பட்ட விருப்பம் ஆனா அது விசாரணைகளை தெரிஞ்சிடும் யாரு என்னன்னு தெரிஞ்சிடும் அது கண்டிப்பா உறுதியாக இருக்கும் அதை ஆனால் கொஞ்சம் கூட மனிதாபிமானமே இல்லாம நான் தான் பண்ணணும்னு ஒரு நான் பூசாமல் இது அவனுக்கே நடந்திருந்தாலும் நான் அந்த வேலையை அவன் வீடியோ எடுத்து கண்டிப்பா நான் அவனுக்காக போராடி இருக்கிறாங்க ஆனா நான் என்னையே அவனை இந்த வேலை சம்மந்தப்படுத்துன்ற வகையில் பேசுகிறது ரொம்ப மனவளை செல வைக்கிறேன் ரெண்டு நாளா அவன் மாமான்ற வார்த்தை சொல்ல மாட்டேன் நான் ஜாதி மதி பா மதம் பார்த்து பழகிறவன் கிடையாது விசாரிச்சு பார்த்துக்கங்க கடைசி நேரம் வரையும் மாமா அப்படின்னு சொல்லி அவன் கண்ணில் பார்த்தேன் நான் அவ்வளவுதான் இதை மற்ற விஷயம் நான் சொல்லிடுறேன் சொல்லிட்டேன் அவ்வளோதான் இந்த அவனுக்கு கொஞ்சமா சூறுத்தணும்ன்றக்காக தான் நான் அதை சொல்றேன் கூறுகிட்டே அன்னைக்கு ஹைகோர்ட் டேரக்டன் ஐயா நீதிபதி என்ன சொன்னாங்கன்னா அவனுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுங்கன்னு உடனே கொடுங்கன்னு அன்னைக்கு சொன்னாங்க ஆனால் அது யாருக்கும் ஏன்னா எனக்கு பிரச்சனை இல்லை நான் ஏன் உயிர் பண்ண கூட நான் அதை பற்றி கவலைப்படலை ஆனால் இது நான் வந்தவனை தான் என்னை சார்ந்த மற்ற சாட்சிகளும் ரெடியானாங்க ஒரு சிலர் பயந்தவங்க கூட ஆனால் இன்னைக்கு அவங்க பயப்படக்கூடிய சூழ்நிலை உருவா இருக்கணும்னு எனக்கு ஒரு மாதிரி தோணுது எனக்கு பிரச்சனை இல்லை நான் என்னை பற்றி கவலைப்படலை நான் எல்லாத்தையும் துணிஞ்சு தான் நான் ரெடியாக நிற்கிறேன் நான் அரசவோ மற்ற காவல்துறை உயரதிகாரிகளோ நான் தவறு சொல்லலை அன்னைக்கு நடந்த சம்பவம் அப்புறம் குற்றப்ப குற்றத்துக்கு சம்மந்தப்பட்டவங்க எல்லாத்துக்குமே நடவடிக்கை எடுங்கன்னு தான் நான் என்னோட கோரிக்கை நான் அரசவோ யாரையுமே நான் தவறுதலாக சொல்லலை இது சப்போர்ட் பண்ண மீடியாவுக்கும் மற்ற அனைத்து அனைவருக்குமே நன்றி பாதுகாப்பு எங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கணும் ப்ரொடக்ஷன் கொடுத்து ஆகணும் கண்டிப்பாக அந்த இளைஞர்லாம் ரொம்ப பயந்துருக்காங்க கூட இருந்தவங்க சம்பவத்தில் அந்த அந்த இருந்து வெளியே வர முடியாத சூழ்நிலையில் இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் இருக்காங்க அதை வந்து அவங்கள கொஞ்சம் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணாங்க அவங்களுக்கு கொஞ்சம் பாதுகாப்பு கொடுங்க எப்படி எந்த டிங்கில் அந்த அது வந்து அவனுக்கு அவங்களுக்கு தெரியணும்ன்றதுக்காக நான் அந்த பேட்டி சொல்றேன் அவனுக்கு மனசு உருத்தம் அவனுக்கு பேசணும் இதோட வாயை மூடணுன்றதுக்காக தான் நான் சொல்றேன் அவங்க யாருன்னு எனக்கு தெரியும் இங்க இருந்து ஒரு சில ரிப்போர்ட்டருக்கும் தெரியும் அவங்க அதே சொன்னாங்கன்னு என்கிட்ட சொல்லிட்டாங்க அவங்களோட அவங்க அதை அவங்க அண்ணே நீங்களே விசாரிச்சுன்னு சொல்லிட்டு உண்மைனா நீங்க கேட்டுக்கானே சொல்லியாச்சு பர்ட்டிகுலரா காவலர் ராஜா உங்களோட அது

என்னைய பத்தி யார்கிட்ட சொன்னாருன்றது விவரம் அதுலயே தெரியும் வரும் நான் அது யார்கிட்ட சொன்னார்னு சொல்ல விரும்பல அத நீங்க கேட்டு தெரிஞ்சு யார்கிட்ட சொன்னாருன்னு சொல்ல விரும்பல என்ன சொன்னாலும் நான் அடிச்சு கொண்டாந்து விட்டேன்னு தான் சார் சொன்னாங்க அதை சொல்லிட்டேன் ஆரம்பத்திலேயே நான் தான் அடிச்சு கொண்டாந்து அடிச்சு கொண்டாந்து ஒப்படைச்சோம்னு சொல்லிட்டாங்க இல்ல இல்ல அதான் அதான் அது தெரியும் நாங்கள் எல்லாத்தையும் சொல்லியாச்சு என்ன நடந்துச்சுன்னு கேட்டாங்க யார் அந்த பையனை சேஷன் கூட்டணும்னு கேட்டாங்க கூட பணி புரிஞ்ச பையன் அன்னைக்கு கஸ்டடியில் இருந்த பையன் தான் அன்னைக்கு அந்த பையனை தான் அன்னைக்கு வந்து பைக்கில் ஏற்றிட்டு போகிறாப்புல ஸ்டேஷனுக்கு நாங்கள் யாரும் ஸ்டேஷனுக்கு அவரை ஏற்றி கூட்டிகிட்டு போகல அந்த அம்மா போக முடியுங்கனால கூட்டி போய் விட்டாங்க அவ்வளோதான் ஸ்டேஷனுக்கு காட்டுங்க சொன்னாப்போ அங்கே டிரைவர் ஒருத்தர் வண்டி எடுத்து போகிறாரு அவரை ஏற்றுறதுக்கு நாங்கள் பைக் எடுத்துகிட்டு போகிறோம் அவ்வளோதான் மற்றபடி இது எதுவுமே அவங்க திருப்பணம் காவல் நிலையத்தில் நான் ஃபுட்டேஜை செக் பண்ணிவிட்டு நாங்கள் விசாரித்து சொல்லிட்டு அங்கே இருந்த சார்பு ஆய்வாளரும் ஆய்வாளரும் சொல்லிட்டாங்க நாங்கள் ஃபுட்டேஜை செக் பண்ணணும் வீடியோ ஆராயாம நாங்க எந்த நடவடிக்கை எடுக்க முடியாம அப்படின்னு சொல்லிட்டாங்க சரிங்க சார்னு நாங்க கிளம்பி வந்துட்டோம் அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு தெரியும் அப்புறம் பேசப்பட்டு யாரும் கால் பண்ணல யாரு பண்ணல யாரும் பண்ணல கேட்கல கடிதத்தில் அவர் நேரடியா மறக்கல சார் நேரடியா யாரும் இந்த மிரட்டல

அவருக்கு உரிய பாதுகாப்பு வழங்கணும் என்னைய பத்தி நான் தேவையில்ல அவங்கிட்டாங்க அவங்க நம்பி வந்துட்டாங்க அவங்க அந்த பையனை கூட இருந்து பயணிச்ச பையன் கண்ணு முன்னாடி நடந்த விஷயங்களை சொல்லிருக்காங்க நாங்களும் சொல்லியிருக்கோம் அதுல ரொம்ப பயந்து போயிருக்காங்க அந்த பசங்க எல்லாருமே இந்த நானும் தான் என்னால தூக்கம் வரல எனக்கு எல்லாம் சுத்தமா ஒரு நீதி கேட்டு ஒரு நீதி தெய்வத்தை நீதி வழங்கக்கூடிய தெய்வமா தான் மடப்புறம் காளியம் பண்ணிருக்காங்க அங்கேயே ஒரு விஷயம் நடந்துச்சு இப்ப நீதி அநியாயமா நடந்துருச்சுன்றதுதான் என்ன வரைக்கும் என்னால ஏத்துக்கிறோம் ஒரு மன கஷ்டம் ரொம்ப இருந்துச்சு எனக்கு அவனை காப்பாத்த முடியலன்ற வருத்தம் எங்களுக்கு இருக்கு மேல இருந்து என்னென்ன வெளியே வந்துட்டேன் வெளியே வந்து அதுக்கப்புறம் திரும்ப உள்ள ஒருத்தவங்க வராம இருந்துச்சுன்னா

ரெஜிஸ்டர் அவர்களுக்கும் ஐஜிக்கும் கொடுத்து மிக இது மிக முக்கியமான விஷயம் மிக மிக முக்கியமான விஷயம் ஐயா லார்ட்ஷிப் வந்து எஸ்எம்ஜே அவர்கள் ஆர்டர்லயே சொல்லியிருக்காங்க ஸ்டேட் ஷெல் என்ஷூர் தி ப்ரொடக்ஷன் ஆஃப் தி ஐ விட்னessesனு சொல்லியிருக்காங்க இதுக்கு மேல என்ன உத்தரவுங்க வேணும் கொடுத்த ஒன்னாம் தேதி வந்து மூணு மணிக்கு ஐயா கொடுத்தாங்க இது வரைக்கும் எந்த ப்ரொடக்ஷன் கொடுத்துருக்காங்கன்னு உங்களுக்கு பத்திரிகையாளர்கள் தெரியல இது சம்பந்தமாக இது சம்பந்தமாக பெட்டிஷன் கொடுத்துருக்கிறோம் இன்ன வரைக்கும் இன்னும் நடவடிக்கை இல்லை நீதிபதி இது சம்பந்தமாக சொல்லியிருக்கீங்க சொல்லியிருக்கோம் ஐயா வந்து என்கொயரி ஆஃபீஸ் தான் ஐயா மற்ற உத்தரவுகள் போவதற்கான அதிகாரம் வந்து ஐயாவுக்கு எந்த அளவுக்கு இருக்குன்றது கன்ஃபார்ம் இல்ல பாதுகாப்பு கொடுத்தா பட்சத்தில் கோர்ட்டு நாடுறதுக்கு வாய்ப்பு இருக்கா கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் இட்ஸ் இஸ் கண்டெம்ட் ஆஃப்

குமாருடைய மரண விசாரணையில அஜித் குமாரோடைய மரண விசாரணையில உத்தரவு போட்ட நிமிஷத்துல இருந்து மாவட்ட நீதிபதி அவர்கள் ரொம்ப முறையா ஜெனுன்னு விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க இது வரைக்கும் நாலு சாட்சியை விசாரிச்சிருக்கிறாங்க அதனால அவங்க விசாரணை போயிட்டு இருக்கு எல்லா டாக்குமெண்ட்டையும் ஐயா வந்து கலெக்ட் பண்ணிட்டாங்க உயர் நீதிமன்ற உயர்நீதிமன்ற உத்தரவின்படி மதுரை மாவட்ட நீதிமன்றத்துல ஒப்படைச்சுட்டாங்க இப்படி சாட்சி விசாரணை போயிட்டு இருக்கு

மானா மதுரை அல்லது சிவகங்கை மாவட்ட காவல்துறை அல்லாத காவல்துறை மேலும் நம்பிக்கை இருக்குது மதுரை மாவட்டம் அல்லது வேற மாவட்டத்தை சேர்ந்த காவல்துறை அதிகாரிகள் இங்கே நேரடியா வந்து வடப்புறங்களுக்கு ரோந்து போகணும்னு கேட்டுக்கிறோம் இவங்க சாட்சிகள் வந்து ஒட்டி விட்டிருக்கிறாங்க ஃபேமிலி ஆகிற இவங்களும் இந்த மடப்புறங்களுக்கு ரோந்து போகணும் கட்சிக்காரங்களோ அல்லது யாருமோ அல்லது வந்து ஒரு ரவுடியோ அல்லது வந்து இந்த சம்பந்தப்பட்ட அக்யூஸ் சம்பந்தப்பட்ட மற்ற காவலர்களோ போலீஸோ இவங்கள வந்து அக்சஸ் பண்ண கூடாது இதுக்கான ப்ரொடக்ஷனை வந்து அரசு வழங்கணுன்றாங்க ஹாலிடேஸ் ஹாலிடேஸ் நாளே அது நம்ம ஜிடி சவுத் நம்பர் பிராண்ட் இன்டர்நேஷனல் தயாரிப்பில் ஜூலை உங்கள் அபிமான திரையரங்குகளில் அழகு தரும் மூலிகைகள் ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள் டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்